வணக்கம். அணிப்புகழ் 1800லே 489வது புகழாகும். அலைவாய் இறைவனுடைய பண்ணாகும். தனன தனதன தானன தனதன தனன தனதன தானன தனதன தனன தனதன தானன தனதன தனதான. உரை குளறு விருதாபி வயதினரும் அழகு நடையுடை பாவனைகள் அதிகம் உடைய இளைஞரும் ஆர்வமுட நினைவு படுமாறோர் உறவு கொளும் எழில் பாவையர் இளகிய பொருள்கள் உதவிய வாகொடு பழகிய உரிமை வர ஒரு தாய்மன மதியுறவோடு உரிமை வர ஒரு தாய் மகனெனும் மதியுறவோடு கரை குறைவெனும் மகா துயர் வினையோடு பலரும் இழி செய்யும் மோர் பகையுடனடை தளர விழி கெட வாய் அடை படவிதி எனும் வாழ்வில். தனிமை எழவெம தூதுவர் கயிறொடு தடதடவென மெய்யாவியை கவரசை தகுமுன் உனதிரு தாளினை எனில் தர இசைவாயோ. தகுமுன் உனதிரு தாளினை எனில் தர இசைவாயோ. கரகமுடு மலர் காவடிகளும் மிகு கைகொடு நலமுட நாடி வருமடியர் கனிவில் நினதடி பூசனை செய்ய நலம் அருள்வோனே. தணிகை பெறமயில் ஏறிய உலகை வலமுள் ஒரு நொடியில் வரவானை முகனுலகு கடவுள் என தொழ ஆதி சிவனும் வகையொடு ஞானம். கணிகை பெறமையில் ஏறி உலகை வலம் ஒரு நொடியில் வர வானை முகனுலகு கடவுள் என தொழ ஆதி சிவன் வகையொடு ஞானம். பரவு கனிய விநாயகர் கையருள வெகுளியொடு திரு வாவினன் குடிதனி பழமுதிர் அழகு சோலை கிரிமயிலும் அலைவாய்கள். பணிகிற அமரர் சூழ் சிறை விடவும் அசுரர் குடியொடு மாளவும் அமரசை பதியில் அழகு தெய்வானை மடமருள பெருமாளே. பணிகிற அமரர் சூழ் சிறை விடவும் அசுரர் குடியொடு மாளவும் அமரசை பதியில் அழகு தெய்வானை மணமருள பெருமாளே முருகா. வணங்கும் அடியவரின் இடைஞ்சல்கள் நீக்கி நல்லருள் தந்திட வந்திடு கந்தா குமரா முருகா.